ஈரானில் தீவிரமடைந்து வரும் போராட்டம் அந்நாட்டின் அரசையே ஆட்டம் காண வைத்துள்ளது. குறிப்பாக நாடு கடத்தப்பட்ட Reza Pahlavi ஈரானின் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என கோரிக்கையும் போராட்டக்காரர்களிடையே வலுத்துள்ளது. யார் இந்த Reza Pahlavi? அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணக்கம் காட்டும் இவர் எப்படி ஈரானில் போராட்டத்தை தூண்டினார்? ஈரானின் கடைசி மன்னரான முகமது ரெசா பஹ்லவியின் மூத்த மகன் Reza Pahlavi. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் தெஹ்ரானில் பிறந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழிலேயே முறைப்படி முடிசூடா இளவரசராக அறிவிக்கப்பட்டார். ஈரானின் அரசு குடும்ப ஆடம்பரத்திற்கும் கடுமையான பாதுகாப்புக்கும் இடையில் வளர்ந்த ரெசா சிறு வயதிலேயே போர் விமானங்களை இயக்குவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். தனது பதினெட்டாவது வயதிலேயே ஈரானிய விமானப்படையில் பயிற்சி பெற்று ஜெட் விமானங்களை இயக்கும் தகுதி பெற்றிருந்தார். கால்பந்து விளையாட்டில் அவருக்கு இருந்த ஈடுபாடு இளவரசராக இருந்தபோதிலும் களத்தில் வீரர்களுடன் இணைந்து விளையாட வைத்தது. இளவரசராக மட்டுமல்லாமல் மக்களுடன் நெருக்கம் காட்டியதால் ரெசாவுக்கு ஆரம்பம் முதலே ஈரானில் செல்வாக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் உயர்கல்விக்காக ரெசா அமெரிக்காவில் இருந்தபோது ஈரானில் இஸ்லாமிய புரட்சி வெடித்தது. மத குருக்களின் எழுச்சியால் அவரது தந்தை ஆட்சியில் இருந்து தூக்கி எறியப்பட்டார். தன் தாய்நாட்டை விட்டு வெளியேறி புகலிடம் தேட வேண்டிய சூழலுக்கு ரெசா தள்ளப்பட்டார். ஒரே நாளில் இளவரசராக இருந்தவர் நாடற்றவராக மாறினார். தந்தை முகமது Reza Pahlavi புற்றுநோயால் எகிப்தில் உயிரிழக்க அன்று முதல் அமெரிக்காவில்தான் ரெசா வசித்து வருகிறார். அமெரிக்காவில் இருந்து கொண்டே ஈரானில் ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும் என்று குரல் கொடுத்த ரெசா தற்போது இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடு காரணமாக ஈரான் எதிர்க்கட்சிகளால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டவர். இந்த நிலையில் ஈரானில் தற்போது வெடித்துள்ள போராட்டங்களில் Reza Pahlavi வாழ்க என்கிற முழக்கங்கள் ஒலிக்கத் தொடங்கியிருக்கின்றன.